ஹாய்ப்பா, நம்ம இன்னைக்கு செட்டிநாடு மட்டன் ஈரல் பார்ப்போமா, எப்படி கிரேவி செய்கிறதுன்னு. இப்போ எண்ணெய் போட்டு அதில் சோம்பு, வெந்தயம், பட்டை, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டிருக்கோம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் மூணு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் அதிலே சேர்த்துக்கிறோம். எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜுனால் எல்லாருக்கும் பிடிக்கும். உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
வெங்காயத்தை நல்லா செவந்து வரணும். வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வாசனையாக வதங்கி வரணும். தக்காளி மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். கிரேவி வைக்கிறோம்ல அதுக்காண்டிய, அப்போ தான் கிரேவியாக வரும், நல்லாயிருக்கும்னு. இப்போ ஈரல் தோஞ்சலும் வாங்கி வச்சுருக்கோம். எங்களுக்கு தோஞ்சல் பிடிக்கும், அதனால் நாங்கள் அதில் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தோஞ்சல் வேணாட்டி வெறும் ஈரல் மட்டும் வாங்கி செய்யலாம். இது வந்து சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். டிஃபனுக்கு இப்போ மத்தியானம் செய்கிறோம், சாயங்காலத்துக்கு நைட்டுக்கும் அதே சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபனுக்கும் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மசாலா தூள் தான் போடுறேன். நாங்கள் வந்து பெருங்காயம்லாம் போட்டு அரைக்க மாட்டோம். நம்ம ம மல்லி, மிளகா அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்போம். அதை போட்டு இப்போ மிளகுத்தூளையும் அதிலே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கிண்டி விட்டுக்கணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது அதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறோம். கறியிடக்கூடாது, சிம்மில் வச்சு தான் கிண்டணும். மிளகாத்தூள் கறியிடாமல் அதில் தண்ணி தேவையான அளவு, அது நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ கறி அதுக்கேற்ற தண்ணியை ஊற்றிட்டு மூடி வைக்கணும். பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு வெந்தோடனே திருப்பி திறந்துட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிடணும். ரொம்ப நேரம் வேக வச்சோம்னா லப்பர் மாதிரி ஆகிடும். அதுக்காண்டி தான் இப்படி வச்சுருக்கோம். இது ஈஸியாக வெந்துடும். பாருங்க, தோஞ்சலும் நல்லா வெந்துடும். நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வரட்டா.